என்ன சுத்தி இருக்கு இப்போ நாலு பக்கம் செவுரு. என் லைஃப் இப்போ நாஸ்தியாச்சு நான் பண்ண தவறு. கோவத்தில கொலைய பண்ணிட்டு வளரண்டா சிறையில, என்னோட தண்டனை கால முடிய வரையில. பத்தொன்பது வயதிலேயே கொலகாரப்பட்ட வாங்கின, வாயில்லாத மண் தரையில நானும் தூங்குனேன். அட ஆத்திரத்தில ஓடி போய் அச்சிட்டேன்டா மட்டைய, ஆயுச முழுக்க போடுற வெள்ளை கலர் சட்டைய. என்ன சுத்தி இருக்கு இப்போ நாலு பக்கம் செவுரு. என் லைஃப் இப்போ நாஸ்தியாச்சு நான் பண்ண தவறு. கோபத்தில கொள்ளைய பண்ணிட்டு வளரேண்டா சிறையில, என்னோட தண்டனை கால முடிய வரையில. பத்தொன்பது வயதிலேயே கொள்ளகார பட்டம் வாங்கின, பயிலாத மந்தரையில நானும் தூங்குனேன்.